ஒட்டன்சத்திரத்தில் இருபத்தி ஒன்று அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான கருப்பசாமி சிலைக்கு பக்தர்கள் வரவேற்பு கொடுத்தனர். விருதுநகர் மாவட்டத்துக்கு லாரியில் கொண்டு செல்லப்பட்ட நாற்பது டன் எடையுள்ள இருபத்தி ஒரு அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான கருப்பசாமி சிலைக்கு ஒட்டன்சத்திரத்தில் பக்தர்கள் உற்சாகமாக வரவேற்பு கொடுத்தனர். விருதுநகர் மாவட்டம் மதுரை முதல் கன்னியாகுமரி வரை செல்லும் பைபாஸ் சாலையில் ஆவலச்சூராம்பட்டியில் இருபத்தி ஒரு அடி உயரமுள்ள கருப்பசாமி சிலை வைக்கப்பட உள்ளது. இதற்காக எழுபது டன் எடையுள்ள இரட்சச கருங்கல் கரூரில் இருந்து பழனிக்கு கொண்டு வரப்பட்டு அங்கு எட்டு மாதங்களாக சிலை செய்யும் பணி நடந்தது. முப்பது டன் கற்கள் பெயர்த்தது போக மீதமுள்ள நாற்பது டன் எடையில் இருபத்தி ஓரு அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான கருப்பசாமி சிலை உருவாக்கப்பட்டது. இன்று பழனியிலிருந்து விருதுநகர் மாவட்டத்துக்கு லாரியில் கொண்டு செல்லும் வழியில் ஒட்டன்சத்திரத்தில் காவல் தெய்வம் கருப்பசாமி சேவா சங்கம் பொறுப்பாளரும் சத்யசாய் ஆட்டோ ஒர்க்ஸ் உரிமையாளருமான கார்த்திகேயன் தலைமையிலும் நிர்வாகி சிவகுமார் முன்னிலையிலும் ஏராளமான பக்தர்கள் கருப்பசாமி சிலைக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். இதனையடுத்து கருப்பசாமி சிலையை வழிபாடு நடத்தி சாமி தரிசனம் செய்த செய்து பிரசாதம் பெற்றுச் சென்றனர். இதன் பிறகு அங்கிருந்து லாரியில் கருப்பசாமி சிலை தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது.